Hi guys, welcome my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். பையனை கூட அன்றைக்கி இப்போ விட்டுட்டு போயிட்டு 2 நாள் ஆகுது. கூட்டிட்டு போகிறதுக்கு வந்திருக்கேன் ஏர்போர்ட்டில். ஆனால் என்னோடய வண்டியில் கிடையாது, நம்மளோட ஓனர் பையனோட வண்டியில் தான் வந்திருக்கேன். பாருங்கள், இந்த வண்டியை பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது வண்டியில். எல்லாமே பட்டன் சிஸ்டம் தான். அந்த காலத்தில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கியர்லாம் போட தான் இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. பாருங்கள், எல்லாமே பட்டன் சிஸ்டம் தான். பாக்கெட்டில் வந்து ரிவர்ஸில் வந்து மீட்டர் நம்பரில் வந்து எல்லாமே பட்டன் சிஸ்டம் தான். அதே மாதிரி பாருங்கள், ஹேண்ட் பிரேக் பாருங்கள், இது தான் ஹேண்ட் பிரேக்கு. இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வண்டி. ஏன்னு சொன்னால் ஏகப்பட்ட ஆப்ஷனு. நம்ம இந்த வண்டியை ரோட்டில் போகிறப்ப எந்த சத்தமும் இருக்காது, ஆகாயத்தில் பறக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. அந்த அளவுக்கு சூப்பராக அந்த வண்டி இருக்குது. சவுதி அரேபியாவில் வந்து இப்போ நான் வந்து இவ்வளோ காலம் வந்துன்னா இப்போ 14 வருஷம் ஆகுது இங்கே வந்து. இந்த வண்டியை நான் ஓட்டியிருக்குது நாலே வாட்டி தான் ஓட்டியிருக்கேன். அந்த அளவுக்கு இந்த வண்டியை பிடிக்கும் எனக்கு. அந்த அளவுக்கு இந்த வண்டி வந்து ஆப்ஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. போகிறதே ரோட்டில் போகிறதே தெரியாது. இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு யாருக்காச்சும் கருத்து சொல்ல இருந்தால் இந்த வண்டியை பற்றி ஏதாவது சொல்லுங்கள். என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம் காய்ஸ். பாய் பாய்.